சிலை அமைப்பு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னுடைய அரசியல் வழிகாட்டியாக நான் எப்போதுமே பெருமையோடு சொல்லக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளினுடைய அவரோடு அமைந்து அண்ணன் அம்பேத்கருடைய சிலையை திறக்கின்ற அந்த வாய்ப்பை எனக்கு அளிப்பதற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள் கழக நிகழ்ச்சிகள் அதுல உடல் நிகழ்ச்சியாக சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக அந்த அம்பேத்கருடைய சிலையை திறந்து வைத்துவிட்டு மக்கள் பணியை ஆற்றிற்கு செல்ல இருக்கின்றேன் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை சிறப்பாக நடக்குமா தெரிஞ்சு நல்ல மழை பெய்யும் திறந்து இருக்கிறோம் நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய கூட்டணி உங்களுக்கு நம்முடைய தலைவர் அந்த கூட்டணி அமைச்சாங்க இந்தியா கூட்டணி அமைச்சாங்க ஒன்றிய பாஜக அரசு மிருகபாலத்தோடு நாங்க ஆட்சி அமைப்போம் சொன்னாங்க ஆனா கடைசியில் என்னாச்சு அவங்களால மெஜாரிட்டி பெற முடியல அதற்கு முழு காரணம் நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தலைவர் தலைமை தலைமையிலான மதத்தரப்பற்ற கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும் கூட்டம் போதுக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதியை தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு ஜெயிக்க வச்சாங்க